சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, ஏன் வீணான கவலைகள் பட்டு கொண்டிருக்கின்றாய்? இந்த வேதனை உனக்கு தேவையில்லையே. எதனால் இப்படியெல்லாம் உன்னிடத்தில் இல்லை என்று விரக்தியாக இருக்கிறாய்? எது இருந்தாலும் உனக்கு இல்லை என்ற எண்ணம் இருக்கிறதல்லவா? அது இருக்கும் வரை எது உன்னிடத்தில் இருந்தாலும் உனக்கு இப்படித்தான் தெரியாமல் இருக்கும். உறவுகள் அனைத்தும் உன்னை விட்டு ஒதுங்கி நிற்கிறது என்று வேதனைப்படுகிறாய். உறவுகளை எப்படி நினைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். உண்மையான உறவுகள் என்று இதனால் வரை உன் வாழ்க்கையில் இழந்த அத்தனையுமே கையை விட்டு போய்விட்டது என்று வேதனையில் இப்படிப்பட்ட சூழலை உருவாக்கியது உன் உறவுகள் அல்ல. உன் மனதை எப்போதும் நீ பலவீனமாக வைத்து அங்கே என் குழந்தை என்றும் உறவுகள் உன்னோடு சரியாக இருந்தாலும் சரி, இல்லாமல் இருந்தாலும் சரி, உன் மனதை ஒருநிலைப்படுத்திக்கொள். யார் மீதும் உன் முழுமையான அன்பை வைத்துக்கொண்டு முழுமையாக அவர்களை நம்பாமல் உன்னுடைய உன் மனதை கைக்குள் வைத்துக்கொண்டு நீ இருந்தாலே உன்னை ஏமாற்ற இங்கே எவரும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்கின்றாயா? நீ இல்லையே. யார் சிரித்து பேசினாலும் உடனே அவர்கள் மீது உண்மையான பாசத்தை வைத்து அந்த பாசத்தை திரும்ப நீயும் வேண்டும் என்று ஏங்கி தவிக்கிறாய். இதனால்தான் உனக்கு அது கிடைக்காதா போது வாழ்வில் விரக்தி அடைகிறாய். என் அன்பு குழந்தையே, இருக்கும் சொந்தங்களை எல்லாம் விடு. உனக்கென ஒரு சொந்தம், உன்னை உலகென நினைக்க சொந்தம் வேண்டும் என்று நானே நினைக்கிறாய். அதுதான் உன் அருகிலேயே இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ளாமல் எங்கோ இருப்பவர்களை நினைத்து நீ வாடிக்கொண்டிருக்கிறாய். உன் அருகில் இருந்து கொண்டு நீ பேச மாட்டாயா, நீ பார்க்க மாட்டாயா, நீ தன்னோடு வந்து வாழ மாட்டாயா என்று காத்திருக்கும் உறவை விட்டுவிட்டு எங்கே இருக்கிறாய்? ஆனால் எட்டாத மகிழ்ச்சியை தேடிக்கொண்டு வாழ்வை ரணமாக்கி கொண்டு நரகமாக்கி கொண்டு வாழ்கிறாய். இது உணர்கிறதா? உண்மையான உறவு உறவு கொள்கிறது. உனக்கென அழகான ஒரு உருவம் இருக்கிறது. அந்த உருவம் உன்னையே உயிராக நினைத்து உன்னையே உலகமாக நினைத்து வாழ்ந்தால் உன்னோடு வாழ வேண்டும் என்று தவித்துக் கொடு. அடையாளம் கண்டு கொள் என்றால் வாழ்வை இழப்பாய். வாழ்வில் இழந்து விடாதே. இன்னொரு முறை இந்த வாழ்வு கிடைக்காது. ஒரு முறை வாழும் வாழ்க்கை மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக வாழ்வதை விட்டுவிட்டு வருத்தத்தோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து தன் அருகில் இருக்கும் உறவை யார் என்று தெரியுமா? உன்னையே உலகமாக நினைப்பவரை அடையாளம் கண்டு கொண்டாயா? நிஜம் இதுதான் என்பதனை புரிந்து கொண்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். சந்தோஷத்தை விட்டுவிட்டு உன்னிடத்தில் தங்கியிருக்கும் கவலையை பிடித்து கொள்ளாதே. மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழத் தொடங்கு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உனக்கானவற்றை உன்னை தேடி வரச் செய்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.